பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அரியலூர் மாவட்ட பல்துறை வளாகத்தில் தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் தொடக்கப்பள்ளி ஆசிரியர்களிடையே உள்ள ஊதிய முரண்பாட்டை கலைத்திட வேண்டும், புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்து பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், தேர்தல் வாக்குறுதிகளை விரைவில் அமல்படுத்த வேண்டும், ஆசிரியர் பணி பாதுகாப்பு சட்டம் இயற்ற வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணியை சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
கைகள் நில்லாது.
கோரிக்கைகள் நில்லாது.
மாஸ்டர் ராமுண்ணியின் புகழ்.
மாஸ்டர் ராமுண்ணியின் புகழ்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும். காத்திடு.
காத்திடு, காத்திடு.
காத்திடு, காத்திடு.
ஆசிரியர் ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய்.
இருநூத்தி நாற்பத்தி மூணை ரத்து செய்.
அரசாணை இருநூத்தி நாற்பத்தி மூணை ரத்து செய்.
வேண்டும்.
வேண்டும், வேண்டும்.
வேண்டும், வேண்டும்.
வேண்டும், வேண்டும்.
எங்களுக்கு.